ஆ. ஓகே.
ஓகேங்களா? இப்ப நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா மாந்தி. ஒரு ஜாதக கட்டத்துல மாந்தி வந்து நிறைய விஷயத்த வந்து உங்களுக்கு கெடுத்து விடும். இதுதான் உண்மை. ஒரு கிரகத்தால வந்து நல்லது இருக்கா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா சூரியன், சந்திரன், இது எல்லா கிரகத்தினாலையும் நல்லது கெட்டது இருக்கு இல்லைங்களா? அப்போ ஒரு கிரகத்தினால கெட்டது மட்டும் இருக்குன்னா அது வந்து மாந்தி மட்டும்தாங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம், அந்த மாந்திய பார்க்காம விட்டுடுறோம். நான் நிறைய பரிகாரங்கள் பண்றேங்க பாருங்க. ஒரு ராசி கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது உங்களோட ஜாதக கட்டத்துல அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாந்தி எங்க இருக்கு அதை வந்து பாத்துக்கோங்க. அதை நம்ம நிறைய பரிகாரங்கள் பண்றோம், அதை ஆக்டிவேட், அது எதுவுமே சரியாகலைங்கிறோம். அது எதனாலங்கிறத வந்து தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இந்த மாந்தி இதனாலதான். ஒரு கிரகத்தினால எந்த நல்லதும் இல்லை அப்படின்னா அது வந்து மாந்தி தான். இப்ப வந்து ராகு கேதுக்கள் எல்லாம் கூட, ராகு எல்லாம் வந்து வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான கிரகங்க. சனி பகவான் ரொம்ப இந்த கிரகம்னு சொல்லுவோம். சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து கொடுக்கும் போது யாராலையும் வந்து அதை வந்து தடுக்கவே முடியாது இல்லைங்களா? சோ இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு முகமும் உண்டு. சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நீங்க வந்து கரெக்டா ஜென்யூனா நடந்துக்கிறீங்க, இல்ல உங்க கர்ம வினைகள் வந்து தீர்க்கப்படுது அப்படிங்கிற போது நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா அதுல மாற்றம் வந்து உங்களுக்கு வந்து தெரியும். அப்போ அவர் நல்லது பண்ண ஆரம்பிச்சிடுவார். பெரிய பெரிய அரசவை, பெரிய பெரிய ஒரு தொழில்ல முன்னேற்றம், பண வரவு, இதெல்லாம் வந்து சனி பகவானாலையும் ஏற்பட்டிருக்கு. ராகு கேது, சனியை விட மிகப்பெரிய பிரம்மாண்ட கிரகம் வந்து ராகு, அதை விட மிகப்பெரிய பிரம்மாண்ட கிரகம் வந்து பாத்தீங்கன்னா கேது. இவங்க வந்து கெட்டது பண்றதை மட்டும் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இவங்கள மாதிரி நல்லது வந்து யாராலையும் வந்து பண்ண முடியாதுங்க. சோ அதுவும் இருக்கு, அதுலயும் ஒரு பிளஸ் பாயிண்ட் இருக்கு. ஆனால் இந்த மாந்திங்கிறது வந்து பாத்துக்கோங்க, நிச்சயமா கெட்டது மட்டும்தான் பண்ணுவார். அப்படிப்பட்ட மாந்தியை வந்து நம்ம வந்து ராசி கட்டத்துல வந்து பார்க்காம கவனிக்காம நிறைய பேர் வந்து சொல்லாம அது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லைன்னு நினைச்சிட்டு விட்டுடுறோம். ஒரு பத்து ஜாதகம் வருதுன்னா பத்து ஜாதகத்துல இப்ப வந்து தொழில் சரியில்லைன்னா பத்துல மாந்தி இருக்கும். இந்த மாதிரி கேரக்டர்ஸ் வந்து ரொம்ப சுயமா வந்து ஒரு விஷயத்த வந்து ஆஹ் எடுக்கிறதுல வந்து ரொம்ப தடுமாற்றம் இருக்குன்னா லக்னத்துல மாந்தி இருக்கும். எனக்கு வீடே கட்ட முடியலங்க, வண்டி வாகனமே எனக்கு அமைய மாட்டேங்குதுன்னா நாலுல மாந்தி இருக்கும். ஸோ இந்த மாதிரி மாந்தி என்ன, மாந்தி வந்து மாந்தியால நல்லது இருக்கானா இல்ல.
சோ மாந்தி எங்க இருக்கோ அங்கதான் நம்மளோ நம்மளோட கர்மாக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். எந்த வீட்டுல இருக்கோ அதான். அப்ப எந்தெந்த வீட்டுல இருக்க என்னென்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன பார்க்க போறோம், இதுதான் உங்க லக்னம். இன்னைக்கு வந்து நம்ம மேஷ லக்னத்துல இருந்து பார்க்கலாம். நீங்க எந்த லக்னமா இருந்தாலும் கால புருஷனுக்கும் உங்க வீடையும் நீங்க வந்து எடுத்துக்கணும். அல்லது நம்ம வந்து விருச்சிக லக்னம் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சும்மா ஒரு தோராயமா, சரிங்களா? இப்ப லக்னத்துல வந்து பாத்தீங்கன்னா மாந்தி இருக்கு. நேர்களே புரியுதுங்களா உங்களுக்கு? தெளிவா இருக்குங்களா நம்ம சொல்றது? சங்கீதா அதுதான் சொல்ல போறேம்மா, பாருங்க சங்கீதா. சங்கீதா விருச்சிக ராசி போட்டிருக்கீங்க, நிச்சயமா இதுக்கு முன்னாடி இந்த வீடியோல பதிவுல போய் பாருங்க. சோ இப்ப லக்னம் மாந்தி. இப்ப நம்ம இதை எப்படி எடுத்துக்கணும்னா, செவ்வாய் வீட்டுல மாந்தி, செவ்வாய் பிளஸ் மாந்தி அப்படி எடுத்துக்கணும். இப்ப இந்த மாந்தி எங்க இருக்கு? செவ்வாய் வீட்டுல இருக்கு. அப்ப செவ்வாய்னா என்ன? ரத்தகாரகன். நிச்சயமா இந்த மாந்தி இருக்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பரல்கள் வந்து அஷ்டவர்க்க பரல்கள்னு இருக்கு. சோ நம்ம இப்ப அதெல்லாம் போட்டு கன்ஃபியூஷன் பண்ண வேண்டாம். சோ மாந்தி வந்து செவ்வாய் கூட சேர்ந்து இருந்தா ரத்தத்து கூட சேர்ந்து இருக்குன்னு அர்த்தம். இப்ப மத்த எல்லா இடத்த விட இந்த ஆஹ் செவ்வாய் வீட்டுல மாந்தி, அதாவது விருச்சிகம் மேஷம் இந்த ரெண்டு இடத்துல மட்டும் மாந்தி இருக்கிறது நம்ம நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த் வைஸ் வந்து பாதிக்கப்படுவாங்க. அந்த வீட்டுல வந்து அஷ்டவர்க்க பரல் இருக்கு, அதையும் கம்மியா இருந்தா ரொம்ப மோசமா இருக்கும். சோ இப்ப இது இப்போதைக்கு நம்ம இதை மட்டும் எடுத்துவோம். இப்ப நம்ம இதை செவ்வாய் மாந்தி. இப்ப மாந்தி இங்க இருக்கு, ரெண்டுல இருக்கு, அதாவது விருச்சிக லக்னத்துக்கு ரெண்டுல இருக்கு. அப்ப இவங்க என்ன மாதிரி இருப்பாங்க? இப்ப செவ்வாய் மாந்தி. இப்ப மாந்தி எங்க பாக்குது? இந்த செவ்வாய் வீட்டுல இருந்து ஏழாம் பார்வையை இந்த வீட்டையும் பாக்குது. அப்ப லக்னம் பிளஸ் ஏழு இதையும் எடுத்துக்கணும். காலபுருஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது எட்டாம் இடம், இது பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடம். எல்லா கிரகங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா பார்வை இருக்குங்க. இப்ப வந்து சூரியன் இருக்குன்னா ஏழாம் பார்வை இருக்கு, சந்திரன் இருக்குன்னா ஏழாம் பார்வை இருக்கு, செவ்வாய் சனி குரு இவங்களுக்கு மட்டும் சிறப்பு பார்வைகள் இருக்கு. ஆனா எல்லா கிரகத்துக்கும் ஏழாம் பார்வை இருக்கு இல்லைங்களா? சோ இப்ப மாந்தி இருக்குனால நம்ம ஏழாம் பார்வை, மாந்தி இருக்கு செவ்வாய் வீட்டுலதான் இருக்கு, இங்கதான் பாதிக்கும் அப்படி கிடையாது. மாந்தி இங்க இருக்குன்னா இந்த வீட்டையும் பாதிக்கலாம். இந்த வீட்டுக்கு இது என்னது? ஏழாம் இடம். அப்ப இவர்கள் வந்து அவங்க சுயமா யோசிக்காமயும் நடப்பாங்க. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட கலஸ்திர விஷயத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய பாதிப்பு ஏற்படும். இவங்களுக்கு நண்பர்கள் இவங்க விஷயத்திலையும் வந்து பெரிய பாதிப்பு ஏற்படும்.
ஓகேங்களா? புரியுதுங்களா? எதனா டவுட் இருந்ததுன்னா கேளுங்க. நேர்களே, ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்கள், நிச்சயமா வந்து சொல்றேன். சரிங்களா? இப்ப லக்னத்துல வந்து மாந்தி இருக்கு, செவ்வாய் பிளஸ் மாந்தி எடுத்துக்கோங்க. அது எந்த வீடு? இப்ப செவ்வாய் வீடுனா செவ்வாய் பிளஸ் மாந்தி, தனுசு வீடுனா குரு பிளஸ் மாந்தி, ஆஹ் மகர வீடுனா பாத்தீங்கன்னா சனி பிளஸ் மாந்தி, இங்க இருக்குதுன்னா சந்திரன் பிளஸ் மாந்தி. அந்த மாதிரி எந்தெந்த வீடு இருக்கோ அந்த வீட்டையும் ஏழாம் வீடையும் வந்து எடுத்துக்கோங்க. இப்ப உங்களுக்கு ப்ராப்ளம் கொடுக்க போறது ஒன்னு ஏழு, ஒன்னு என்பது வந்து உங்க லக்னம், ஏழு என்பது உங்களோட ஏழாம் இடம். அப்ப காலபுருஷனோடத்தையும் எடுத்துக்கணும். எட்டு காலபுருஷனுக்கு இது எட்டு, இந்த வீடு வந்து ரெண்டு, அதனால எட்டு ரெண்டு. சோ இந்த இடங்கள்ல தான் வந்து மாந்தி பாதிக்கும். ஓகேங்களா? இப்ப வந்து நான் வந்து மாந்திக்கு வந்து பாத்தீங்கன்னா லக்னத்துல இருந்தால் மட்டும் வந்து சில இது எக்ஸ்ட்ராவா சொல்லியிருக்கேன் பரிகாரங்கள். மத்தபடி மாந்தி எந்த இடத்துல இருந்தாலும் நீங்க வந்து சென்னை, திருவள்ளூர், திருவாலங்காடு மாந்தி பரிகார ஸ்தலம்ல போய் பண்ணி, இப்ப வந்து ரிஷப ராசிக்காரங்க இந்த வீட்டுல, ம மகர ராசிக்காரங்க இந்த வீட்டுல, அந்த மாதிரி வேண்டாம். நீங்க வந்து ஒரே ஸ்தலங்கள்ல போலாம். அது வந்து சென்னை, திருவள்ளூர், திருவாலங்காடு. இது வந்து இந்த இடத்துல ரொம்ப பரல்கள் கம்மியாயிடுச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி பரல்கள் வந்து கம்மியா இருந்தால் மட்டும் நீங்க தொடர்பு கொள்ளுங்க. அதுக்கு கம்ப்ளீட்டா வந்து டிஃப்ரெண்டா வரும். ஸோ இப்போதைக்கு ஒரு பேசிக்கா உங்களுக்கு வந்து ஒரு கிளென்ஸ் பண்ணணும்னு நினைச்சீங்க, உங்க ஜாதகத்தை வந்து எதனால எனக்கு இந்த மாதிரி தடை இருக்கு இல்ல இருக்குன்னு தெரியலன்னு நினைச்சீங்கன்னா இந்த மாந்தி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த விஷயங்கள் புரிஞ்சிடும். அப்போ ஒன்னு ஏழு எட்டு ரெண்டு, ஓகேங்களா? ஓகேங்களா? ஒன்னு ஏழு எட்டு ரெண்டு. அப்ப இந்த வீ இந்த வீடுகள் எல்லாம் வந்து பாதிக்கும். ஒன்பது ஒன் ஒன்னு வந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த லக்னக்காரர்களே வந்து சுயமா வந்து யோசிக்கிற திறன் வந்து கம்மியா இருக்கும், ரொம்ப அடமெண்டா இருப்பாங்க. ஆஹ் எந்த ஒரு விஷயத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமாதான குணமே இல்லாம போயிடும் இவங்களுக்கு. இந்த லக்னம் மாந்தி இருக்கிறவங்களுக்கு ஒரு சமாதான குணம், எதுக்கு இவன் என்ன ஏ எப்படி சொல்லலாம் அப்படின்னு போற சண்டையை கூட வந்து இழுத்து வச்சு சண்டை போடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும் லக்னம் மாந்தி இருக்கிறவங்களுக்கு. அல்லது இவங்க வந்து இவங்களோட சந்திரனோ வேற எதுனா ஒரு விஷயம் வந்து சப்போர்ட் ஆயிருக்கு, இல்ல இந்த லக்னத்துல வந்து பாத்தீங்கன்னா பரல்கள் அதிகமா இருக்குன்னா இவங்க நார்மலா காமா இருப்பாங்க. ஆனா வெளியில இருந்து இவங்களை தேடி வந்து பிரச்சனைகள் வந்து வரும். சரிங்களா? சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டுல மாந்தி இருந்தா என்னன்னு பார்க்க போறோம். இப்ப வந்து லக்னம் பாத்தீங்கன்னா இது வந்து விருச்சிக லக்னம் தான். விருச்சிக லக்னத்துக்கு ரெண்டுல மாந்தி இருக்கு.
அப்ப நம்ம இப்ப இதை எப்படி எடுத்துப்போம்? குரு பிளஸ் மாந்தி எங்க பாக்குது? அதாவது விருச்சிக லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எட்டை பாக்குது. ரெண்டு எட்டு, ரெண்டு எட்டு. இப்ப காலபுருஷனுக்கு இது எங்கன்னு பார்க்கணும். ஒன்பது மூணு அல்லது மூணு ஒன்பது. இப்போ ஒரு விருச்சிக லக்னத்துக்காரருக்கு ரெண்டுல வந்து மாந்தி இருந்ததுன்னா இவங்க என்ன சம்பாதிச்சாலும் சரி குடும்பத்துல தேவையில்லாத பிரச்சனை இந்த மாந்தி கொடுத்துரும். அவங்க எவ்வளோ வந்து ஒரு பெரிய இதுவா இருந்தாலும் அந்த வார்த்தைகள்ல ஏதாவது மனசு வந்து நோகிற மாதிரி பேசிடுவாங்க, அல்லது வார்த்தைகளால பிரச்சனை. ஏன்னா ரெண்டாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட வாக்குஸ்தானம். உங்க தனம் வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுக்கோ அனாவசியமா வந்து பாத்தீங்கன்னா போக வேண்டிய அவசியம் வரும். இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கிற மாந்தி இந்த மாதிரி வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்ப நான் எதுக்கு சொன்னேன் ரெண்டுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த லக்னத்துக்கு இருந்து ரெண்டு, இந்த ரெண்டாம் இடம் வந்து ஏழாம் இடம் பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா மிதுன வீட்டு பார்த்து, அப்ப ரெண்டுக்கு எட்டு. அண்ட் வந்து காலபுருஷனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து மூணாம் இடம், இது வந்து ஒன்பதாம் இடம், இதையும் எடுத்துக்கணும். இப்ப மாந்தி எதை பாதிக்க போகுதுன்னா இந்த நாலுல தான் பாதிக்கும். அப்ப இந்த நாலுல உங்களுக்கு எந்த வீடு வந்து ரொம்ப பாதிக்கப்படுதுன்றத பாத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்ப புரியுதுங்களா? எதனா புரியலன்னா கேளுங்க. இப்ப மூணாம் இடத்துல மாந்தி இருக்குங்க. விருச்சிக லக்னம் மூன்றாம் இடத்துல மாந்தி அப்படின்னா நம்ம வந்து சனி பிளஸ் மாந்தின்னு எடுத்துக்கணும். அப்ப நிச்சயமா இந்த லக்னக்காரருக்கு அவங்க தாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா கருசிதைவு நிச்சயமா உண்டாகும். அபார்ட் ஆகுறது, இல்ல குழந்தை பிறந்து இறக்குறது. அதாவது இந்த விருச்சிக லக்னத்துக்காரர்கள் ஒரு ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி மூணாம் இடத்துல வந்து பா மாந்தி இருக்கும் போது அவங்களுக்கு வந்து முயற்சி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயங்கர பிளானிங்லாம் பண்ணுவாங்க. ஆனா அவங்களால வந்து ஒரு முயற்சி எடுத்து எதையுமே வந்து பண்ண முடியாது. அது இல்லாமல் அவங்க கூட பிறந்தவங்களை வந்து பாத்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அபார்ஷன் நிச்சயமா நடந்திருக்கும். நீங்க வந்து உங்க ஜாதகட்டம் போட்டு பாத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நாலுல மாந்தி.
இப்போ வந்து நாலுல மாந்தி இருக்கும் போது நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த வீடு இதெல்லாம் வந்து பாதிக்கப்படுறது வந்து பாத்தீங்கன்னா நாலுல மாந்தி இருக்கிறவங்க தான். பிளஸ் வந்து இந்த பார்வையும் நீங்க வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஜாதகத்துல எங்க மாந்தி இருக்கோ அந்த பார்வையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கான்செப்ட் தான். கால புருஷனுக்கு அந்த வீடு எங்க வருது, உங்க லக்னத்துல இருந்து அந்த வீடு எங்க வருது, இதை மட்டும் தான் நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். அப்ப நாலுல மாந்தி இருக்கும் போது ஒரு வீடு கட்டுறீங்க, அந்த வீட்டுல வந்து தேவை. இப்ப சிலர்லாம் பாத்தீங்கன்னா வீடு கட்டின உடனே வந்து ஒரு கெட்ட செய்தி வரும், ஒரு டெத் விஷயமோ இல்லை ஏதோ ஒண்ணு வரும். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாலுல மாந்தி இருக்கிறவங்க தான். முதல் வீடு கட்டுறது மிகப்பெரிய தடை வரும். அப்படி கட்டும் போது இவங்களுக்கு இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்லாம் வர ஆரம்பிக்கும். அப்ப இதை நிவர்த்தி பண்ணிட்டு நீங்க வீடு கட்ட ஆரம்பிச்சீங்கன்னா அதோட பாதிப்புகள் தாக்கங்கள் நிச்சயமா வந்து கம்மியாகும். ஓகேங்களா? இதை வந்து நீங்க எப்படி வேணா நீங்க அப்ளை பண்ணிக்கோங்க. இதுல நான் உங்களுக்கு ஸ்டா ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், செவ்வாய் மாந்தி மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரத்தத்துல கலக்கிறது. ஸோ அது வந்து ரொம்ப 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 கவனம் தேவை. செவ்வாய் மாந்தி வந்து ரொம்ப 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 கவனம் தேவை. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அஞ்சுல மாந்தி. இந்த நாலுல மாந்தி வந்து பாத்தீங்கன்னா தாய்க்கும் வந்து கண்டம். நாலுல மாந்தி இருக்கிறவங்களுக்கெல்லாம் தாய்க்கு வந்து கண்டம் ஏற்படும். அண்ட் வந்து அஞ்சுல மாந்தி, இந்த அஞ்சுல மாந்தி வந்து கேதுவும் கூட சேர்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா வந்து குழந்தை பிறப்புல வந்து மிகப்பெரிய பாதிப்பு, மிக மிகப்பெரிய தாக்கத்தை கொடுக்க வேண்டி கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா இந்த அஞ்சுல மாந்தி இருக்கிறது தான். அது எந்த வீடா வருதுன்றதையும் நம்ம வந்து பார்க்கணும். அஞ்சுல மாந்தி இருக்கிறவங்க இந்த குழந்தை பெரு வந்து தள்ளி போறது, குழந்தைகளால வந்து பாத்தீங்கன்னா தான் ஒரு குடும்பத்துல வந்து சங்கடங்கள் நடக்கிறது, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா புத்திர தோஷம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஒரு புத்திரம் குழந்தை வந்து பிறக்காதது மட்டும் இல்ல, பிறந்தும் வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க இந்த பெற்றவர்கள். வந்து பாத்தீங்கன்னா இவன் எதுக்கு இந்த மாதிரி பண்றான் அப்படின்னு ரொம்ப ஆஹ் குழந்தை வளர்ந்துமே சரி அந்த குழந்தை சரியா இல்லாததெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஜாதக கட்டத்துல இந்த அஞ்சுல மாந்தி இருக்கும். அது கூட வந்து சேர்ற கிரகங்கள்னு இருக்கு. எந்தெந்த கிரகங்கள் வந்து சேருதோ அதுக்கேத்த மாதிரி அதுவும் வந்து மாற்ற மாறும். இப்ப ஆறுல மாந்தி. இப்போ ஆல்ரெடி வந்து இவங்க வந்து விருட்ச லக்னம் செவ்வாய் இல்லைங்களா? அப்ப ஆறுல மாந்தி. அப்ப இதை நம்ம எப்படி எடுத்துக்கணும்? கால புருஷனுக்கு முதல் வீட்டுல மாந்தி இருக்கு, ஒண்ணு ஆறு. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷன் முதல் வீட்டுல இருக்கிற மாந்தியும் வந்து நீங்க லக்ன மாந்திக்கு ஈக்குவலா எடுத்துக்கலாம். காலபுருஷனுக்கு முதல்ல இருக்கிற மாந்தியும் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பாதிப்பை உங்களுக்கு வந்து தரும். ஓகேங்களா?
சனி மாந்தி இருந்தால் வந்து பாத்தீங்கன்னா மகேஷ் பரணி கேட்டிருக்கீங்க. சனி மாந்தி இருந்தா இந்த வேலை செய்யறவங்களால ப்ராப்ளம் கண்டினியூவா வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஒரு வீட்டுல பாத்தீங்கன்னா வேலைக்காரன் வந்து வேலைக்காரன் மீன்ஸ் வேலை நம்ம கிட்ட வந்து வேலை செய்யறவங்க வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது எடுத்துட்டு போயிடுவாங்க, இல்ல அவங்களால பெரிய மன உளைச்சல் நடக்கும். அது வந்து எந்த எல்லைக்கும் வந்து போகும். சில விஷயங்களை நம்ம நிறைய பேப்பர்ல வந்து பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? இதெல்லாம் வந்து சனி மாந்தினாலதான். பிளஸ் வந்து இவங்களுக்கும் வந்து இவங்களோட ஒர்க் ஹார்ட் ஒர்க் போடுறாங்கன்னா, இவங்க வேலை பார்க்குறாங்கன்னா ஹார்ட் ஒர்க் போடுறாங்கன்னா அவங்களோடது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எஃபோர்ட் போட வேண்டியது இருக்கும். இவ்வளோ ஒர்க் பண்றேன் எனக்கு வந்து ஒண்ணுமே கிடைக்கலையே அப்படின்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி மாந்தி தான். கும்ப வீட்டில் ஓகே கும்ப வீட்டில் மாந்தி மகேஷ் அகைன் அதுதான் சொல்றேன் நான். கும்ப வீட்டுல மாந்தி இருந்தாலும் நீங்க அதையே எடுத்துக்கலாம். செவ்வாய் கூட மாந்தி, இப்ப வந்து அஹ் செவ்வாய் வந்து இங்க இருக்கு, மாந்தி இருக்கு, செவ்வாயும் இங்க இருக்குன்னா இதுவும் டபுள் the செவ்வாய், செவ்வாய் பிளஸ் செவ்வாய் பிளஸ் மாந்தி அப்படி எடுத்துக்கலாம் நீங்க. ஏழில் மாந்தி, இப்ப நம்ம லக்ன மாந்தியும் பாத்தீங்கன்னா ஏழை பாக்குது. ஏ இப்ப நம்ம இந்த பாதி கவர் பண்ணிட்டோம் இல்லைங்களா? இப்ப இதுல பாத்தீங்கன்னா ஏழுல மாந்தி இருந்தாலும் மாந்தி வந்து லக்னத்தை வந்து கவர் பண்ணுது. இப்ப இங்க லக்னம் மாந்தி இருக்கும் போது இவங்களால மத்தவங்களுக்கு ப்ராப்ளம் வரும். இப்ப ஏழுல மாந்தி இருக்கும் போது கலஸ்திரத்தினால, மனைவினால அல்லது கணவனால அல்லது நண்பர்களால இவங்களுக்கு வந்து ப்ராப்ளம் வரும். ஏன்னா ஏழாம் பார்வையா பாக்குது இல்லைங்களா? சோ அந்த மாதிரி சரிங்களா? எட்டில் மாந்தி, எட்டில் மாந்தி இருக்கிறவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வண்டி விபத்து இதெல்லாம் சந்திக்கிறவங்க வந்து இந்த எட்டுல மாந்தி இருக்கிறவங்க தான். இந்த எட்டுல மாந்தி இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து பேர் போறாங்க, ஒரு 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 காலேஜ் படிக்கிறாங்க, இல்ல வந்து ஸ்கூலிங் பண்றாங்க, இல்ல ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றாங்க, எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ரொமோஷன்ஸ் அது இதுன்னு வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்க்காம புதுசா அப்பதான் ஜாயின் பண்ணிருப்பாங்க. அப்பதான் ஒரு மூணு மாசம் ஆறு மாசம் இருக்கும். இவங்க வந்து அங்க அஞ்சு வருஷமா வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. இந்த அதிர்ஷ்டம்ங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து இல்லாம இருக்கும். அங்க வந்து ஸ்டாப் பண்ணிடும் இந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இதெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணிடும் இந்த எட்டுல இருக்கிற மாந்தி.
ஒன்பதில் மாந்தி. திருப்பியே சொல்றேன், இந்த மாந்தியும் எடுத்துக்கோங்க, பிளஸ் அது எந்த வீட்டுல இருக்கு அதையும் எடுத்துக்கோங்க. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப கடகத்துல மாந்தி இருக்குன்னா கால புருஷனுக்கு அது நாலு, உங்களுக்கு அது எட்டு, சாரி ஒன்பது. இப்போ இத விருச்சிக லக்னம் ஓகேங்களா, இவங்களுக்கு வந்து கடகத்துல மாந்தி இருக்கு அப்படின்னா விருச்சிக லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதுல, கால புருஷனுக்கு நாலுல. அப்ப இது எந்த இடத்துல இருக்கோ அது வந்து பாதிப்பு கொடுக்கும் உங்களுக்கு. ஒண்ணு தந்தை வழியில உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கும், இல்ல இந்த வண்டி வாகனம் வீடு கட்டுறதுல இந்த மாதிரி விஷயத்துல வந்து பிரச்சனைகள் வரும். நீங்க இந்த உங்க ஜாதகம் வந்து ஒரு இதுல வந்து போட்டு பாத்துக்கோங்க. போட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெளிவா புரியும். பத்தில் மாந்தி, பத்துல மாந்தி இருக்கிறவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த தொழில் முடக்கம், தொழில் என்ன பண்ணாலும் வந்து மாற்றம். ஒரு தொழிலை வந்து ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஆறு மாசத்துக்கு மேல வந்து செய்ய முடியாது அவங்களால. அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பத்துல மாந்தி இருக்கிறவங்க தான். ஆபீஸ்ல ஒர்க் பண்றேங்க, எனக்கு கூட இருக்கிறவங்களே வந்து என்கிட்ட நல்லா பேசிட்டு எனக்கு பின்னாடி வந்து பயங்கரமா வந்து வேலை பார்த்து வச்சிடுறாங்க. எனக்கு வந்து ஆபீஸ்ல பெரிய டென்ஷனா இருக்கு, வெளியில இருந்து போற வரைக்கும் நல்லா இருக்கு, நம்ம இந்தந்த ஒர்க் தான் பண்ணலான்னு போவோம், ஆனா அங்க ஆபீஸ் பண்ணோன்னா எல்லாமே மூட் ஆஃப் ஆகி அப்படியே ஏதோ பிரம்ம பிடிச்ச மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கேன்னா இவங்க பத்துல மாந்தி இருக்கிறவங்க. உங்களுக்கு நீங்க வந்து இப்போ ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ஏர்னிங்ஸ் வரணும், உங்களுக்கு வந்து சேலரி வரணும். ஆனா வந்து உங்களுக்கு வந்து நீங்க வந்து ஆஃபீஸ் போறதே வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு தான் போவீங்க. ஆனா அதுலயும் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பத்துல மாந்தி. பதினொன்னில் மாந்தி. இந்த மாந்தி வந்து எல்லா இடத்தோட பதினொன்னில் வந்து அந்த பதினொன்னுலயும் நாலுலயும் அந்த அளவுக்கு பாதிக்கிறது இல்லைங்க. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா பதினொன்னும் நாலும் வந்து கூட இதுல பார்ட்ஸ் என்ன பார்ட்ஸ் வருதோ இந்த இந்த ஒரு கட்டத்துக்கு வந்து உடல் உறுப்புகள்னு இருக்கு. ஸோ அந்த ஹெல்த் வைஸ் அந்த வந்து கொஞ்சம் டச் பண்ணுவாங்க. மாந்தி எந்த இடத்துல இருந்தாலும் வந்து அது ப்ராப்ளம் தான். மகேஷ் போட்டிருக்கேங்க, மகேஷ் பார்த்து பார்த்துக்கோங்க. ஸோ பதினொன்னு மாந்தி அந்த அளவுக்கு பாதிப்பு தர்றதில்ல, ஆனாலும் அந்த கட்டம் எந்த கட்டமா வருது அந்த உறுப்பை வந்து பாதிக்கப்படுதுங்க. பன்னெண்டில் மாந்தி.
பன்னெண்டில் மாந்தி தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிராவலிங்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கம்ஃபர்ட்டா, சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா வண்டியில உட்கார்ந்த உடனே இந்த வாந்தி வர்றது, இல்ல வந்து ஒரு டென்ஷன் ஆகுறது, ஒரு படபடப்பா இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டுல மாந்தி இருக்கிறவங்க தான். அண்ட் வந்து இந்த பன்னெண்டு வந்து ஆஹ் இங்க வந்து ஆறையும் பார்க்கும் போது இந்த கையெழுத்துனால ப்ராப்ளம் பண்றது. இப்ப ஃப்ரெண்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துருப்பாங்க, ஆனா அது பிற்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கே அது பெரிய ப்ராப்ளமா இருந்திருக்கும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பன்னெண்டுல மாந்தி இருக்கிறவங்க இருக்கிறது தான். ஓகேங்களா? சோ இப்ப இந்த மாந்தியை பத்தி நம்ம பார்த்திருக்கோம். ஸோ கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமா வந்து ஃபியூச்சர்ல மாந்தியை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து நம்ம பார்க்க போறோம். நேர்களே, உங்களோட கேள்விகள் ஏதாவது இருந்தால் கேளுங்க. Anand Balakrishna three sixty three அஞ்சுல மாந்தி பிளஸ் ராகு.